அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, உலகத்தில் வந்து அதிசயங்கள் என்று சொல்லக்கூடியது 7 இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரியும். உலகத்தில் இருக்கிற அதிசயங்கள் 7 அதிசயங்கள் இருக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் அதே மாதிரி வந்து என்ன சொன்னேன்னா, ரகசியங்கள் 7 இருக்கிறது என்பது யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் படித்ததை வந்து 7 பாயிண்ட் சொல்கிறேன். அதில் எது பிடிக்க முடியுமோ அதில் பிடிச்சிக்கிடுங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து, முதல் ரகசியம் நான் நான் இல்லை, நீயும் வேறில்லை, நாம் என்றும் ஒன்றில்லை. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம், இது என் பொண்டாட்டி, இது என் பிள்ளை, இது என் மச்சினிச்சி, இது ஏன் வந்து என்ன சொன்னான்னு எல்லா உறவு முறைகளையும் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா கொண்டாடிட்டு அப்படித்தானே இருக்குது. அப்போ அவன் என்ன சொல்லியிருக்கான்? நான் நான் இல்லை, நீயும் வேறில்லை, நாம் என்றும் ஒன்றில்லை. இதுதான் முதல் ரகசியம். இது படித்தா புரியும், எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் நான் இல்லை, நீயும் வேறில்லை, நாம் என்றும் ஒன்றில்லை. எல்லாமே வெவ்வேறு ஆளுங்க தான். ஆனால் இப்போதைக்கு தற்போதைக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்ல, புருஷன் பொண்டாட்டி பிள்ளை பேத்தி பேரன் இணைச்சி வச்சுருக்கோம். ஆனால் உண்மை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து, இந்த யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றில்லை அப்படின்ட்டான். இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது ரகசியம், யாருக்கு நீ மகனோ, யாருக்கு நீ மகனோ அவருக்கு நீ அப்பாவாய் இருந்ததும் ஒரு காலத்தில் இருந்திருக்க. இன்னைக்கு உனக்கு பிள்ளை, யாருக்கு நீ மகனாக இருக்கிறாயோ அவருக்கு நீ அப்பாவாய் ஒரு காலத்தில் இருந்திருப்ப. இன்னைக்கு என் பிள்ளைக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அப்பாவாக இருக்கேன். ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா அவன் அந்த மகன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காலத்தில் நமக்கு அப்பாவாக இருந்திருப்பான். அப்போ யாருக்கு நீ மகனோ அவருக்கு நீ அப்பாவாய் இருந்தது ஒரு காலத்தில் இருந்திருக்கிறாய். அப்போது அப்பாவை நீ அப்பாவாய் நடத்தி இருக்க. அப்போ நீ வந்து அப்பாவா நடத்தியிருந்தீன்னா இப்போது உன் கர்மம் வந்து தப்பாது.
இன்னைக்கு உனக்கு அப்பாவாக இருக்கிறவருக்கு நீ ஒரு காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா அப்பாவாக இருந்திருப்ப. அந்த காலத்தில் அவரை எப்படி நடத்தினாயோ, இப்போ அன்னைக்கு நீ நல்ல விதையை விதைச்சிருந்தீன்னா, தகப்பனை கண்ணுங்கருத்துமா பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த நன்மை உனக்கு கிடைக்கும். அப்போ நீ விதைச்ச விதை தான் இந்த ரெண்டாவது ரகசியம். நல்லா படிங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. மூணாவது என்ன சொல்கிறான்னா, வேருக்கு நீர் விடு, வேருக்கு நீர் விடு, உனக்காக ஒரு வேருக்கு தவறாது நீர் விடு. புவனத்தில் செல்வ வங்கியே அதுதான். அவன் என்ன சொல்லிட்டான், ஒரு மரத்துக்கு தண்ணி விடு, டெய்லி ஒரு மரத்துக்கு தண்ணி விடு, அது வந்து என்ன செய்யும்னா உன்னை செல்வ வங்கியே அதுதான் அப்படின்ட்டான். விருட்சம் வளர்த்தால் தருத்திரம் குறையும், விருட்சத்தை வளர்த்தால் தருத்திரம் குறையும். துளசி வளர்த்தால் பக்தி பெருகும், துளசி வளர்த்தாச்சுன்னா பக்தி வளரும். வேப்பிள்ளை தழைத்தால், வேப்ப மரம் வச்சு வந்து என்ன தழைச்சிருச்சுன்னா வீரம் வளரும், வீரம் வளரும். நெல்லி வேர் விட்டால், நெல்லிக்கு செடிக்கு தண்ணீர் ஊற்றி வேர் விட்டால் செல்வம் வேர் விட்டு விடும். பார்த்து பார்த்து வேருக்கு நீர் விடு, பாதி குபேரன் நீ ஆகி விடுவாய் அப்படின்ட்டான். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கான் தெரியுமா? இப்போ நான்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, டெய்லி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தோட்டத்தில் வந்து போய் பார்த்தாலும் வேலைக்காரர்கள் தண்ணீர் விட்டிருந்தாலும் ஒரு 3 3 3 ஒரு 6 மரத்திற்கு ஜஸ்ட்டு வேற இல்லை, ஒரு வாளியை வச்சுட்டு என்ன சொன்னால் 6 மரத்துக்கு, 2 வாளியை வச்சு என்ன சொன்னால் 6 மரத்துக்கு விட்டுருவேன். என்ன காரணம்னா அது எனக்கு வந்து தெரியாது. ஆனால் வந்து என்ன சொன்னேன்னா நெல்லி மரத்துக்கு தண்ணி விடுவேன், நாவல் மரத்துக்கு தண்ணி விடுவேன். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து அது இந்த மரம் என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல இது சிகப்பா பழம் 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 மாதுளம்பழம் மரத்துக்கு தண்ணி விடுவேன், வன்னி மரத்துக்கு தண்ணி விடுவேன், வில்வ மரத்துக்கு தண்ணி விடுவேன், வேப்ப மரத்துக்கு தண்ணி விடுவேன். இந்த 6 மரத்துக்கு தோட்டத்துக்கு போய் வந்து வேலைக்காரர் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பார். சார் உள்ளே போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லியில் போய் பிடிச்சிட்டு வரது நம்ம மூடி பிடிச்சி வச்சிருக்கோம், 2 இடத்துல பிடிச்சி வச்சுருக்கோம். இதை ஊற்றுவதனால் இன்று வரை வந்து என்னுடைய செல்வ வங்கி வந்து என்ன சொல்கிறான்னா கஜானா குறையும், ஆனால் ஏறிடும், கஜானா குறையும் ஏறிடும், ஆனால் தடுமாற விடாது. அப்போ டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு செடிக்கு வேப்பமரத்துக்கு விடுறீங்களா விடுங்க, நெல்லி மரத்துக்கு விடுறீங்களா பணம் வரும், துளசிக்கு விடுறீங்களா பக்தி வளரும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு செல்வம் தானே வேணும், நெல்லி செடியை வந்து வீட்டில் வந்து ஒரு தொட்டியில் நட்டுங்க, நட்டு டெய்லி வந்து என்ன சொன்னால் தண்ணி விடுங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னா நெல்லிச்செடிக்கு தண்ணீர் விட விட வந்து பாதி குபேரனாகி விடுவீர்கள். இது சாஸ்திர உண்மை. அதற்கடுத்து நாலாவது ரகசியம். நாலாவது ரகசியத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏகாதசி திதி, துவாதசி திதி, இந்த ரெண்டு திதியிலையும் விரதம் இருந்து, ரெண்டு திதியிலையும் விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும். உங்களுடைய உடலில் இருக்கின்ற அனைத்து சக்கரங்களும் வேலை செய்யும். மூலாதாரங்கள் எல்லாம் வேலை செய்யும். எல்லாரும் வந்து இதை செய்ய மாட்டாங்க. அப்போ ஏகாதசி துவாதசி திதியில் வந்து விரதம் இருக்க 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 நம்மளுடைய உடலில் இருக்கின்ற 7 விதமான சக்கரங்கள், 6 + 1 சக்கரங்கள் வேலை செய்து உங்களை மேன்மைப்படுத்திவிடும். அதற்கடுத்து அஞ்சாவது வந்து என்ன சொன்னா ரகசியம். திரையோதசி திதியில், திரையோதசி திதி என்று சொன்னால் பிரதோஷம். பிரதோஷத்தின் வந்து கடைசி 24 நிமிஷம், எப்பயுமே 4 to 4, 4:30 to 6 வந்து நித்திய பிரதோஷம்தான். ஆனால் திரையோதசி திதி வருகின்ற அன்று நடக்கின்ற அன்ற பிரதோஷத்தில் வந்து கடைசி 24 நிமிடங்கள் என்ன செய்யும்? இந்த உலகமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 24 நிமிஷம் அப்படியே செயல் இழந்து நிற்கும். கர்மாக்கள் எதுவுமே வேலை செய்யாது. கர்மாக்கள் எதுவுமே வேலை செய்யாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யும்? அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம என்ன செய்யணும்னா அந்த பிரதோஷத்தின் கடைசி 24 நிமிடம் சிவநாமத்தை வந்து என்ன சொல்கிறான்னா சொன்னால், ஏன்னா அந்த நேரத்தில் வந்து கர்மாக்கள் உலகமே வேலை செய்யும். உலகத்தில் வந்து கர்மாக்கள் வந்து வேலை செய்யாது. அன்னைக்கு அப்படியே ஸ்தம்பிச்சிடும், அந்த ஸ்டாப், 24 நிமிஷம் ஸ்டாப். அப்போ அந்த 24 நிமிஷத்தில் நம்ம என்ன செய்யணும்னா சிவநாமத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்ல, சிவநாமத்தை வந்து சொல்ல பாவங்களை கரைத்து விடலாம். ப்ளஸ் உயிர் எவ்வளவு நாள் வேண்டுமோ, உயிர் உங்களுக்கு எவ்வளவு நாள் வேண்டுமோ அந்த உயிரை வந்து என்ன சொல்றான்னா எவ்வளவு நாள் வேணாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம்.
இதுக்கு என்ன நமக்கு வருதுன்னா வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், இதை ரெண்டை பிடிச்சாச்சுனாலே வந்து அந்த கடைசி 24 நிமிஷம் கர்மாக்கள் வேலை செய்யாத காலமாக இருக்கிறது. அதனால தான் எல்லாரும் பிரதோஷத்தை வந்து பயங்கரமான விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். காரணம் இல்லாமல் கிடையாது. அந்த நாளில் அந்த 1.5 மணி நேரத்தில் 24 நிமிடம் வந்து என்ன சொல்கிறான்னா கர்மகாக்கள் வேலை செய்யாத காலம் கடைசி 24 நிமிஷம். அந்த நிமிடத்தில் வந்து என்ன சொல்கிறோம், நாம் என்ன செய்யணும்னா சிவநாமத்தை ஓம் நமச்சிவாய சிவே நம, இதை இவ்வளோ ஒரு எவ்வளோ தடவை சொல்லும், 108 தடவை சொல்லும்போது நம்முடைய கர்மாக்கள் வந்து இமீடியட்டாக குறைஞ்சிரும். உங்களுடைய உயிர் சக்தி அதிகரிக்கும், நீண்ட நாள் உயிர் வாழ முடியும். இது வந்து அஞ்சாவது ரகசியம். ஆறாவது ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. மாதா பிதா குரு இந்த மூவரும் தான் இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிறந்த அற்புதங்கள். மாதா பிதா குரு இந்த 3 பேரை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் திட்டிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா குருவை வஞ்சவன் இருக்கான். அதுக்கடுத்து அம்மாவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வயசாகி போச்சு, அம்மாவை போய் நம்ம கவனிக்க முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் சம்பாத்தியத்துக்காக போயிருப்பான். அதுக்கடுத்து தகப்பனை வந்து என்ன சொல்கிறான்னா எக்காரணத்தை கொண்டும் ஒரு சின்ன பிள்ளைகளாக பிறந்த நீங்கள் ஒரு மனம் கோண விடாதீர்கள், அது உங்களுடைய வாழ்க்கையவே சீரழிச்சிடும். நான் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட அட்வைஸ் பண்ணுறேன். தாய் கூட வந்து சரியாக்கிடுவான், ஆனால் வந்து சார் தகப்பன் வந்து வெளியே சொல்ல மாட்டான். உலகத்திலே சிறந்த பொக்கிஷம் யார் என்று சொன்னால் என்னை விட நான் சொல்கிறது தாயை விட தகப்பனே சிறந்தவன். என்ன சார் பட்டிமன்றம் வச்சாலுமே வந்து சொல்லிடுவேன். என்ன காரணம்னா தகப்பனுக்கு அவ்வளோ வேலிசன் ஜாதகத்திலே கொடுத்துருக்கான். அதனால் நீங்கள் இந்த உலகத்தில் மதிக்கப்பட வேண்டிய நபர்கள் தாய் தந்தை குரு, இந்த மூவரை மதிங்க. தெய்வம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அதோடைய இடத்த அது தக்க வச்சுட்டு வந்து நல்லா இருக்குது. எந்த தெய்வமே மைனஸ் ஆகுது. அதற்கடுத்து டெய்லி இந்த மாதிரி நெற்றியில் வந்து இந்த ஆஞ்சா பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் எவன் ஒருவன் திலகமிடுகிறானோ, திலகம் என்பது என்னதுன்னா குங்குமம். குங்குமம் திலகம் என்று சொன்னாலே மங்களப் பொருள். அப்போ குங்குமம் என்பது ஒரு மங்களப் பொருள். எந்த ஒரு மனிதன் டெய்லி வந்து என்ன சொல்றானே இந்த ஆஞ்சா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் குங்குமம் வைக்கிறானோ அவனுக்கு தன குடும்பஸ்தானத்தில் ரத்தினம் கிடைக்கும். தன குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்தில் வந்து ரத்தினங்கள் கிடைக்கும் அப்படிங்க. இது உண்மை.
இது உண்மை. அப்போ பெண்கள் வந்து என்ன செய்வீங்க தெரியுமா? எல்லாரும் ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிடுவீங்க. அதனால தான் நீங்கள் தரத்திரத்தில் இருக்கீங்க. ஸ்டிக்கர் போட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பசையை போய்ட்டு எவனாச்சும் நெத்தியில் விட்டுவானா அப்படியே நச்சுன்னு வந்து என்ன சொல்ல, அந்த பொட்டு வச்சாலே வந்து என்ன சொல்ல அங்கே வந்து உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் பவர் கிடைக்கக்கூடிய இடம் இந்த ஆண்சா சக்கரம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நெற்றியில் திலகம் இடுவதால் இரண்டதில் ரத்தனம் கிடைக்கும்ட்டான். இரண்டதில் என்று சொன்னால் இரண்டு என்பது என்ன சொன்னால் தன குடும்பம் தான். அப்போ துட்டு வர வர வந்து என்ன சொன்னால் என்ன நடக்கும்? இப்போ வீட்டுக்கு டெய்லி வீட்டுக்காரர் வந்து நல்லா சாயந்தரம் வரும்போது பணம் கொண்டு வர்றாரு, வீட்டுக்கு தேவையான பண்டம் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. வீட்டம்மா எப்படி இருக்கும், பிள்ளைகள் எப்படி இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிடும். குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தின்ன மயக்கத்தில் நன்றாக தூங்கும். கணவன் மனைவி வந்து என்ன சொன்னான்னா இல்லற சுகத்தை வந்து அந்த ஒரு திருப்தியில் வந்து என்ன சொல்கிறான்னா அதோடைய அமைப்பே வேறு. நீங்கள் வீட்டுக்கு போகும்போது வந்து என்ன சொல்கிறான்னா, போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து துட்டு சம்பாதிச்சுட்டு ஒரு குவார்ட்டரை சாத்திட்டு போனீங்கன்னா வருவா, இவனுக்கெல்லாம் வாக்கப்பட்டு நான் என்ன செய்ய அப்படிங்கிறது நிம்மதி போயிடும். அப்போ நெற்றியில் திலகமிட்டால் இரண்டதில் ரத்தினம் சேரும்ட்டான். இதுதான் 7 ரகசியம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன், படித்து படித்து தெரிஞ்சுக்கிடுங்க. எனக்கு கிடைச்சது நான் வந்து என்ன சொல்லிட்டேன். ஆனால் இதில் உண்மை என்று சொல்லக்கூடியதை நான் இந்த 7 இதுலையும் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த அனுபவிச்சதுனால சொல்கிறேன், அந்த மரத்திற்கு தண்ணீர் விட்டதனால் குபேர சம்பத்து என்பது எனக்கு கிடைச்சது உண்மை. பிரதோஷ காலத்தில் வந்து அந்த கடைசி 24 நிமிஷத்தில் வந்து சிவனை வணங்கினேன். ஏன்னா அந்த 24 நிமிஷம் எந்த கர்மாவும் வேலை செய்யாது. அப்போ நம்ம சிவனை மந்திரம், சிவனுடைய மந்திரத்தை துதிபாடி நீ என்ன கேட்டாலும் கிடைச்சிரும் இல்லையா? ஏன்னா கர்மா அங்கே தடுக்காது. கர்மா ஏகாதசி துவாதசியத்தில் விரதம் இரு, ஒன்றும் பெரிய கெட்டு போகிறது கிடையாது. விரதம் இருந்தாலும் என்ன சார், 7 சக்கரம் மூலம் என்ன சார் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ ஐயா எனக்கு துட்டு வரல, எனக்கு அது வரல, இது வரல, அது கிடைக்கல, இது கிடைக்கலைங்கிற ஒரு மைனஸ் வராது. அதனால் உலகத்தில் 7 அதிசயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி 7 ரகசியங்கள் இதுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.